அது வந்து அதில் சொல்லல, தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி ஆமாம், ஓப்பன். இந்த தங்க நகைகளை மீண்டும் கையளிப்பதற்கான காரணம் என்ன? அரசியலுக்காக இன்றைக்கு இந்த அபலகரமான வேலையை அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம். அளவு நேரம் பேசிய விஷயங்கள் எல்லாமே கடைசியில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் போட்டு மறைச்சி போடாங்க.
புலிகளின் கனவை நாங்கள் நனவாக்குவோம் என்றும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். வல்வெட்டித்துறையில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர் வைப்போம் என கடற்றொழில் அமைச்சர் உறுதி அளிப்பாரா என வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் எம் கே சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பாடலில் குறிப்பிட்டுள்ளது போன்று செய்வார்கள் எனில் அதனை கடற்றொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தட்டும். அதனை விடுத்து ஆதரவு பாடல் என பாடலில் யார் குறிப்பிட்டார்கள் என குறிப்பிடாமல் மக்களை குழப்பும் செயலில் ஈடுபட வேண்டாம் என சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணம் கந்தர் மடத்தில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பதிலளிக்கையில் இதற்கும் தமது கட்சிக்கும் எதுவித தொடர்பும் இல்லை என தெரிவித்தார். இதேவேளை புலிகளின் கனவை நாங்கள் நனவாக்குவோம் என்றும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது:
பாடலில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கம் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும்.
நீங்கள் சொல்கிற நான்டா கேட்க இல்லை. அப்படி எங்கே அது?
சிவாஜி இந்த ஒரு பாடல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய கட்சியினுடைய உத்தியோகபூர்வ முத்திரையே பூர்வமாக.
சிவாஜிலிங்கம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்துவாரான்னு சொல்லி சிவாஜிலிங்கம் கேட்டிருக்கார்.
பாப்பா நான் கேட்கல, நான் கேட்கல.
பார்வதி அம்மா
ஓப்பன். இப்படித்தானே தோழ. அது வந்து அதில் சொல்லல, தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி
அதுக்கான
இல்லை இல்லை, நாங்கள் சொல்லுகின்றோம் என்னண்டா, சரியா? அந்த இதற்கும் எங்களுக்கும் என்ன இப்போ பாட்டு இயற்றலாம், பாட்டு இயற்றுக்கொண்டு போய் கொண்டிருக்குது. அதுகள் பலரும் பலர் செய்கின்றார். வெளியில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற பலரும் செய்து அனுப்புகின்றார்கள். அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பாடலில் ஒன்று
அதை நீங்க அதை நீங்க அதை நீங்க உறுதிப்படுத்துறீங்களா மறுக்கிறீங்களா?
பயன்படுத்தி
இல்லை இல்லை, அது ஏன்னு கேட்டால் அந்த அதானே சொல்லேனே.
சிலை வைக்கப்படுமா?
இப்போ நான் சொன்னேன், இப்போ தான் அந்த பாட்டு கேட்குறேன் நான்.
இல்ல இல்ல பாடலை விடுவோம். நாங்க இருக்கிறது வல்வெட்டித்துறை நகர சபையில வந்து உங்களுடைய தேர்தல் தேர்தல் உறுதிமொழியை பாராளுமன்றத்தில்
இல்லை தோழர் பெண் கேட்டால் இப்போ ஒரு ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ இதுன்னு இவ்வளவு இவ்வளவு நேரம் பேசிய விஷயங்கள் எல்லாமே கடைசியில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் போட்டு மறைச்சி போடாங்க. சரி, அது எல்லாத்தையும் ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டு தானே. ஒரு உண்மை இருக்குது, கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறோம். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? இல்லை. அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால், உண்மையான பற்று என்ன, இல்லை போலி பற்று தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதில் உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும்.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் வந்து கடந்த காலங்கள் அரசாங்கங்கள் வந்து கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது.
ம்
கடந்த கால அரசுகள் வந்து அந்த நகைகளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ பதினைந்து வருடங்களுக்கு பிறகு புதிதாக வந்து இந்த நகைகளை வந்து கையெழுத்திருக்கோம்னா அதை அடையாளப்படுத்த சொல்லியும் வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
ம் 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 ஓ ஓ
அப்போ அந்த கடந்த ஆட்சியாளர்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சொல்ற குற்றச்சாட்டு வந்து
அது அது நான் சொல்கிறேன் என்னட்டா, இப்போ இப்போ முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த இந்த நகைகள் வந்தது நல்லமா இல்லையா? மீள கொடு இல்லை இல்லை கொள்ளையடிக்க இப்போ நம்ம சொல்ல நமக்கு தெரியாத தோழ இன்றைக்கு அங்கே எத்தனை கிலோ தங்கம் இருக்குது, அவைகள் தங்கமா இல்லையா என்பதை பரிசீலிப்பதற்கும் கூட நம்ம இன்றைக்கு அதற்கான ரசாயன பிரிவு எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துருக்கோம், போலீசாரிடம் இருக்கும்.
நகையை கொள்ளையடிக்கப்பட்டது குற்றச்சாட்டமா இருக்கிறீங்க.
அப்போ எதிர்வரும் காலங்களில் அதுகள் உண்மைத்தன்மை வெளிவந்த பிறகு அதில் என்ன லிஸ்ட் இருக்குது, அதுக்கான பெயர்கள் இருக்குது, அதுகளை நாங்கள் மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கோம். அப்போ அதே போல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இது அது மாத்திரமாக தங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் இருக்குது. இனி எதிர்வரும் காலங்கள் ஒரு சில விஷயங்கள் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல விஷயங்கள் வெளிப்பட இருக்கின்றது, வெளிப்படுகின்றது.
அதில் இருக்கிற அநேகமான நகைகள் எல்லாம் அஹ், தமிழ வைப்பகத்தில் பொதுமக்களால் வைக்கப்பட்ட நகைகள் என்பது உண்மை.
கட்டது கட்டது ம்
அஹ், அந்த நகைகளை நான் நினைக்கிறேன், அந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் கூட சில நகைகள் அஹ், ஒப்படைக்கப்பட்டது, சில நகைகள் ஒப்படைக்கப்பட்டன.
கொடுக்கப்பட்டது. ம்
அதுக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக அந்த பேச்சு இல்லை.
இல்லை.
தற்போது திடீரென வெளிவந்திருக்கிறது. இது மிக விரைவில் நீங்கள் ம- என்றால் நான் நினைக்கிறேன் அந்த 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 பக்கெட் பண்ணப்பட்டதுக்குள்ள தமிழ வைப்பகத்தினுடைய அந்த சீலோட தான் அங்கே இருக்குது.
ஓ ஓ பக்கெட் பண்ணப்படுது நமக்கு சாதாரண தெரியும் தானே, சாதாரண.
அப்ப அதனால மக்களை இனங்காண்பது இலகுவாக இருக்கும்.
ஓ ஓ இல்லை
சில பாக்கெட்டுகளில் அது இல்லை. அப்ப அது நீங்கள் கையளிக்கிறதுல இல ஒரு பெரிய பாரிய சிக்கல் இருக்கான்னு நினைக்கிறேன்.
சாதாரணமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அடகு வைக்கின்ற பொழுது ஏன்னா அடகு சீட்டு அந்த பக்கெட்டுகளுக்கு தான் வச்சு பேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் அதுகளுக்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நிச்சயமாக அது அதன் உண்மையான உரிமையாளர்கள் இருப்பாங்க, பெற்றுக் கொடுக்கிறது இல்லாத போது தான் நாங்கள் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை.
பார் பெர்மிட்டை கூட வெளியிடாத அனுர அரசாங்கம் தான் ஊழல் ஒழிப்பை மேற்கொள்ளப் போகின்றதான்னு சொல்லி செல்வம் எம்பி கேட்கிறார். இதை பற்றி நீங்க என்ன சொல்லலாம்?
ஏன்னு கேட்டால் இப்போ இன்றைக்கு அதாவது கடந்த காலங்களில் இன்றைக்கு அந்த வன்னி பிரதேசத்தில் இருந்து கடத்தல்களுக்கு அல்லது ஏனைய குற்றச் செயல்களுக்கு, போதைப் பொருள் கடத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் பின்னால் இருந்தவர்கள் யார் என்பது மன்னார் வாழ் மக்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்ல போல இது அடைக்கலநாதன் தான். அது தொப்பி சரியாக இருந்தால் அவர் போட்டுக்கொள்ளட்டும், எனக்கு தெரியாது. நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா நாங்கள் வந்து அஞ்சே அஞ்சு மாதம் வேறு யாரும் நினைச்சும் பார்க்க முடியாத வேலைகளை செஞ்சிருக்கோம். நீங்கள்லாம் இதனால வரைக்கும் போட்ட டான்ஸ் இனிமேல் ஆட் எடுப்படாது. நீங்கள்லாம் இதனால வரைக்கும்னா தாங்கள் ஜம்பவானாக அல்லது தாங்கள் நினைக்கின்ற செயற்பாடுகளை மாத்திரம் முன்னெடுக்கின்ற தமிழ் மக்களுக்கு தண்ணி காட்டி கொண்டிருந்த வேலை இனி செல்லுபடியாக. அதனால வேண்டி இவ்வாறான ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சி சொல்லி கொண்டு இருங்கோ, மக்கள் நாளைக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல பாடம் புகுட்டுவார்.
ஆணையர் மூலம் பெயர் மாற்றப்படும் என்று கூறியிருந்தீங்க. ஆனா இங்கே வந்து விமல் ரத்நாயக அவர் வேற மாதிரி சொல்லியிருந்தார், பேரா முக்கியம் ருசி தான் முக்கியம்.
மாற்றியாச்சு இல்லை, அது சரி, அவர் சொல்கிறது சரிதானே. அதில் அவர் சொன்னது அது ருசியா என்னான்ட்டு நாங்கள் என்னத்தை பார்க்குறோம், இப்போ உப்பு எடுத்தோன்னே பார்க்க போகிறது நம்ம இதுன்ட்டு என்ன.
வடக்கு போகிற மண் வாசனை ஒன்று இருக்கு.
நான் நிச்சயமாக நிச்சயமாக ஆனையிறவனுடைய வாசனையோடே தான் அந்த பேக்கெட் வெளியில் வரப்போம். இன்னும் ஸ்டார்ட் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு ஜூன் மாதத்துக்கு பிறகு மாற்றம் மாற்றி மாற்றி
பெயர் மாற்றப்பட்டு விட்டதா?
யாழ்ப்பாணத்துல சீன கலாச்சாரம்.
மாற்றப்பட்டு விட்டதா?
ஓ மாற்றப்பட்டு விட்டது ஆணையர் உப்பு.
அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளில் இருப்பதாக ஒரு செய்திகள் இருக்கின்றது.
ஓம்
இந்த தமிழ் மக்களுக்கான தீர்வை தருவதாக வாக்களித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏற்படுத்த போகின்ற புதிய அரசாங்கம் வந்து சமஷ்டி ஆட்சி முறையிலானதாக இருக்குமா, ஒற்றை ஆட்சியாக இருக்குமா?
இல்லை, அது சமஷ்டியா ஒற்றையாட்சியா என்பது நாங்கள் அந்த நேரத்தில் தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் நாட்டுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாட்டு மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, மக்களுக்கு சமத்துவம் வழங்குகின்ற, மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பார்.
மக்கள் இடப்பெயர்வை சந்தித்திருக்கிறார்கள். அத்தோடு சேர்த்து ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதனை உறுதிப்படுத்துவதில் மக்களுக்கு பல சிக்கல் இருக்கிறது. இந்த மூன்று மாத காலப்பகுதிகளில் ஒருவேளை
ஒன்று ரைட், நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற விளங்குது. நாங்கள் சொல்கிறோம் மூன்று மாதமா இதை நிரூபிக்க முடியலையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று, இதற்கான ஆவணங்கள் அல்லது இதற்குரிய என்ன தஸ்தா எல்லாமே ஒன்று டிஎஸ் ஆஃபீஸில் அல்லது நில அளவை திணைக்களத்தில் அல்லது ஏ ஜிஏ கிட்ட இருக்க வேண்டும் கட்டாயம். அப்போ அதன் மூலமாக எங்களுக்கு இனம் கண்டு கொள்ள முடியும் இதனுடைய காணியுடைய உரிமையாளர்கள் யார் என்பது. அதே நேரத்தில் எங்களுக்கு சம்பிரதாயபூர்வமாக இன்றைக்கி எங்களுக்கு தெரியும் அந்தந்த பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களிடம் தகவல் மூடாகவும் இதை கண்டுகொள்ள முடியும். அந்த கண்டுகொள்ளுகின்ற நடவடிக்கைக்கு இந்த மூன்று மாதம் போதாதென்றால் இன்னும் மூன்று மாதம் வழங்குவதற்கு முடியும். எந்த சிக்கலும் கிடையாது. மக்களோட நாங்கள் உண்மையிலே நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த ஊடகவியலாளர் அன்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நாங்கள் மக்களோடு மக்களுக்கு தண்ணி காட்டுகின்ற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். மீண்டும் மீண்டும் உறுதியாக கூறுகின்றோம் எங்களுடைய அது அதனால தான் நாங்கள் விசேடமாக விசேடமாக இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த தங்க நகைகளை மீண்டும் கையளிப்பதற்கான காரணம் என்ன? தங்கம் என்பது, ஆபரணங்கள் என்பது அது எங்களுடைய வாழ்வியல், தமிழ் மக்களுடைய வாழ்வியல். அதாவது குடிசையில் இருக்கின்றவர்களுக்கும் கூட என்ன ஒரு காப்பவும் நரப்பவும் தங்கம் இருக்கட்டாய். அந்த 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 அடிப்படையில் தான் இவைகளை நாங்கள் மீள பெற்றுக் கொடுக்கணும் தீர்மானம் ஒன்று. அதே போல் அன்பர்களே, இந்த காணி இதற்கான பிணக்குகள் இருக்குமா இருந்தால் பிணக்குகளை தீர்த்து கொள்வதற்கான கால அவகாசம் போதாதென்றால் மூன்று மாதம்ல தேவையான ஆறு மாதம் அதற்கான உதவிகளையும் நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள்
இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறது. வடக்கினுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள் அஹ், உரிமை கோரப்படாவிட்டால் அரசுடைமையாக்குவது தொடர்பாக இது ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன?
அதனோட பின்னணி எதுவுமே இல்லை. என்னண்டா இது இன்றைக்கு இந்த இந்த இன்றைக்கு இருக்கின்ற நான் சொன்னேன் தானே, இன்னைக்கு போக்கிடம் இல்லாது இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இந்த வர்த்தமானியை பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு இதிலிருந்து சத்தம் போடுவதற்காக பயன்படுத்துகின்றார். இதுதான் உண்மை. இதில் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கும் அரசாங்க அதிபர்கள் அனைவருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் அனைவருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் வட மாகாணத்தில் காணி பிணக்குகள் பல பிணக்குகள் இருக்கு, தீர்க்கப்பட வேண்டும். இதில் உறுதிப்படுத்தப்பட்ட காணிகள், உறுதியான காணிகள், உறுதியில்லாத காணிகள், தீர்க்கப்பட வேண்டிய காணிகள் அனைத்தும் இருக்கின்றது. ஒன்று, கடந்த காலங்களில் எங்களுக்கு எல்லோருக்கும் யுத்தம் காரணமாக இன்றைக்கு முப்பது வருடங்களுக்காக யுத்தம், இன்றைக்கு எங்களுடைய வனவிழா திணைக்களம் சொல்லுது, இன்றைக்கு ஒரு சில பிரதேசங்கள் தாங்களுக்கு காட்டுக்கு சொந்தமான காணி என்று. ஆனால் உண்மையில் காட்டுக்கு சொந்தமான காணி அல்ல, அது விவசாயிகள் வயல் செய்த காணிகள்.
நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம் அவர்களுக்கு முதல் வேலையாக ஏன்னா வனைவள திணைக்களம் நீங்கள் இருந்த இடத்திற்கு போங்க, மிச்சத்தை விடுங்கும். அதன் பிறகு விட்டதன் பிறகு அந்த பிரதேசத்திற்கு என்ன செய்வது, அது மீண்டும் பயிர் செய்ய பயன்படுத்துவதா அல்லது வேறு எதுக்காக பயன்படுத்துவதா என்பது தொடர்பாக தீர்மானம் பிறகு எடுக்கலாம். எடுப்போம். ஒன்று. அதே போல் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், பல பல காணிகள் இருக்கின்றது. இன்னமும் கூட அந்த காணிகள் அளவிடப்படாது அல்லது அவ்வாறான ஒரு சிக்கலுக்குள்ள காணிகள் இருக்கும். அந்த காணிகள் அனைத்தையும் அளவிட்டு அளவிடுகின்ற காணிகள் தனியாருக்கு சொந்தமான காணிகளாக இருக்குமானால் அவைகளை மீள அவர்களிடமே கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக அவர்களுக்கான உறுதிகளையும் வழங்கி டீடையும் வழங்கி அவர்களிடமே பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது, மிச்சம் இருக்கின்ற காணிகளை அரசுக்கு சொந்தமான காணிகளாக மாற்ற வேண்டும். அது மாற்றுவது வேறு எதற்கும் அல்ல. நாளைக்கு நாங்கள் இன்றைக்கு தென்னம் முக்கோணம் ஆரம்பிக்க இருக்கின்றோம், பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம். வேறு யாருக்கும் கிடையாது. வடக்கில் இருக்கின்ற காணிகள் அனைத்தும் வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கு சொந்தம். ஆனால் அவைகளை என்ன சொல்வது, அவைகளை சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. சீர்குலைந்து போயிருக்கின்றது. இன்றைக்கு யாருடைய காணி, எதற்கான காணி, அந்த காணிகளுடைய தொகை என்ன, எல்லை எங்க என்பது கூட தெரியாத நிலைமையில் இருக்கின்றது. அவைகளை சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை கடந்த இந்த கேசட் வந்து கடந்த மா மூன்றாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இன்னைக்கு ஒரு மாதங்களுக்கு மேலாகின்றது. அந்த ஒரு மாதங்களுக்கு மேலாகின்ற போது இது திரும்ப வாய் திறக்கலாம். இன்னைக்கு வேறு எதுவும் இல்லை, இது அரசியல் தேர்தல். அரசியலுக்காக இன்றைக்கு இந்த அவலகரமான வேலையை அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். அதனால் மக்களுக்கு நாங்கள் சொல்கின்றோம், இங்கே இருக்கின்ற காணிகள் ஒரு அங்குலத்தை ஏன் ஒரு அங்குலத்தை கூட வேறு எவருக்கும் வழங்க போவது இல்லை. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மக்களுடைய காணிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய காணிகள் இன்றைக்கு வேறு வேறு ஆட்களுடைய பெயர்கள் இருக்கின்ற காணிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றது. அந்த சூறையாடப்பட்டிருக்கின்ற காணிகள் அனைத்தையும் மீள மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவை நிமித்தமாகவும் தான் இந்த கேசட் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த பெயர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.